தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ட்ரீட்டா இருக்குங்க. தலைவரோட ஐம்பதாவது வருஷமான இப்போ கூலி திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் எல்லாருக்குமே செம்ம ட்ரீட்டா இருக்கு. அரங்கம் அதிரட்டுமே அப்படிங்கிற மாதிரி தாங்க புக்கிங்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே லீவு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மாயாஜால் நம்ம பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்கு மாயாஜால கிட்டத்தட்ட ninety eight percent of the tickets ஃபுல்லாக இருக்கு. நம்ம உள்ளே போகலாம், டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கூட சம்திங் is not right, அதாவது Bookings என்னால் பண்ண முடியல. அதே மாதிரி இன்னும் கீழே போய் பார்த்தோம்னா ரோஹிணி தேட்டர், ஃபேன்ஸ் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஹிணி தேட்டரில் காலைல ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரலும் ஷோ இருக்குது. ஆனால் பதினோரு மணி வரலும் நீங்கள் நினச்சாலும் டிக்கெட் உங்களுக்கு கிடைக்காது, ஆல்ரெடி ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. பதினொன்று ஐம்பத்தஞ்சு பதினொன்றரை மணிக்கு வேணால் போனால் மேபி முன்னாடி ரோல உங்களுக்கு ஒரு நாலஞ்சு சீட் இருக்குது. மற்றபடி எல்லாமே பவர் பேக்கடாக ஃபுல்லாக இருக்குது. சரி, இண்டிபெண்டன்ஸ் டே தான் இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தோம்னா சாட்டர்டே சண்டே அப்படின்னு எல்லா நாளுமே டிக்கெட்ஸ் எல்லாம் புக் ஆயிருச்சு. ஏதோ சண்டேஸ் மட்டும் உங்களுக்கு க கொஞ்சோண்டு ஈவினிங் ஷோ இல்லை நைட் ஷோ மாதிரி கிடைக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்க முடியாது, ஃபேன்ஸே மொத்தமாக வாங்கி தீர்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை தான் இந்த நிலைமை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுதாங்க இல்லை. இப்போ கோயம்புத்தூர் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்க பிராட்வே சினிமாஸில் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ticket full, Jayanthi cinemas, K G cinemas எல்லாம் ஃபுல்லு, ஐநாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட ninety eight percent of the seats மொத்தமாக தீர்த்து தீர்த்துட்டாங்க ஃபேன்ஸு. சரி அப்படின்னு மதுரை பக்கம் போகிறோம் அப்படின்னா மதுரையில் வெற்றி சினிமாஸ் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஃபுல்லாக இருக்குங்க, நைன்டி எயிட் பர்சன்ட். அதே தான் எல்லாமே எல்லோ கலர் ஒரு ஆரஞ்சு கலர் தான். முன்னாடி மட்டும்தான் கொஞ்சோண்டு சீட்டு ஃப்ரீயாக விட்டு வச்சிருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. மற்றபடி மொத்தமாக டிக்கெட்லாம் காலி பண்ணிட்டாங்க. இங்கே மட்டும் ஃப்ரைடே மட்டும்தான் இந்த நிலைமை இல்லை, சாட்டர்டே சண்டே அப்படின்னு எல்லா நாளுமே புக் பண்ணி முடிச்சுட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் போகணும் அப்படின்னா சண்டே ஈவினிங் போல் ஒரு சில சினிமாக்களில் மட்டும் ஃப்ரீயாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கெல்லாம் ரசிகர்கள் முடிச்சிட்டாங்க. நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு நாள் தான் போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் திருச்சி எடுத்துக்கிட்டோம்னா திருச்சியிலையும் ஃபிஃப்டீன்த்து ஃபுல்லாக புக்காக இருக்குங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தேட்டர்ஸ் மட்டும் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா சாட்டர்டேவும் கொஞ்சம் சினிமாஸ் இருக்குது, டிக்கெட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதே போல் தான் சண்டேவும். ஸோ எல்லா தேட்டர்லையுமே எல்லா நாளும் புக்கிங்ஸ்லாம் முடிஞ்சுச்சு. முக்கியமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு நாளைக்கு உங்களுக்கு டிக்கெட்ஸ் எதுவுமே கிடைக்கல, ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. தலைவரோட ஃபேன்ஸ் அப்படின்னாவே எல்லாருமே சீட்டை புக் பண்ணி ஸோ இந்த அனில், ஆமை, ரஜினி, விஜய் எல்லா ஃபேன்ஸும் ஒன்றா சேர்ந்து தலைவருக்காக கொண்டாடுவாங்க. இந்த வாட்டி அப்படிதான் ஆகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் பார்ப்போம். சண்டே வரலும் ஃபுல்லாக இருக்குது. நாளையோட நிலவரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். மண்டே டியூஸ்டே கூட எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாகலாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றபடி நீங்கள் கூலி படம் பார்த்துட்டீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது கூலி படம், மற்றவங்களுக்கு பிடிக்குமா, நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Until then it's bye bye from Rajkumar.